ராதே கிருஷ்ணா. நம்ம சேரீயில் வந்து ஒவ்வொரு சேரீக்கும் வந்து அதில் வந்து வித் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இப்போ எல்லாமே சேரீயில் முழுவதுமே நம்மளுக்கு வித் ப்ளவுஸோடு தான் இப்போ எல்லாமே வருது. அது உள்ளே வந்து நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பத்துறதில்ல. அதனால் வந்துட்டு நான் இந்த கைக்கு மட்டும் இந்த பார்டர் இங்கே இருக்கு இல்லைங்களா, அது மட்டும் கட் பண்ணியிருக்கேன். இந்த இடம் முழுவதுமே நம்ம பாடி முழுவதும் வர இடம் முழுவதுமே வேறு கிளாத் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேஸ் எல்லாமே வச்சு பேக் சைடில், அதுக்கப்புறமாக கைக்கு இந்த மாதிரி வந்து லேஸ் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த சேரீயில் இருக்கக்கூடிய இது ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்தால் பத்தாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஐடியா பண்ணி தைச்சிருக்கேன். இப்போ வந்து இந்த 2-3 சேலைக்கு வந்து இந்த மாதிரி நம்ம வந்து இதை மேட்சிங் பண்ணி போட்டுக்கலாம். அதை வந்து உங்களுக்கு இந்த ப்ளூ அங்கங்கே வந்திருக்கு, டார்க் ப்ளூ மாதிரி இருக்குது இல்லைங்களா, அப்போ வந்து இது வந்து மேட்சிங் ஆகுது அப்படிங்கிறதுனால இதுக்கெல்லாம் வந்து நான் ப்ளவுஸே எடுக்கலை. இந்த சாரீக்கு வந்து இந்த ப்ளவுஸே மேட்சிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம இந்த மாதிரி தான் ட்ரெண்டிங் வருது. ஒரு ப்ளவுஸ் இருந்தது அப்படின்னா ஒரு 2-3 சாரீக்கு மேட்சிங் ஆகிற மாதிரி தான் நிறைய பேர் போட்டுக்கிறாங்க இல்லைங்களா. அதே மாதிரி தான் இந்த சாரீக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பாடி முழுவதும் லைட் கலரு, அங்கங்கே வந்து இந்த மாதிரி டார்க் ப்ளூவில் வந்து டிசைன்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இந்த சாரீக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து மேட்சிங்காக இருக்கும். உங்களுக்கு போடுறப்ப கரெக்டாக இருக்கும், அவ்வளோக்கா டிஃப்ரெண்ட்டே தெரியாது. இதுக்குண்டான ப்ளவுஸ் வந்து நம்ம தைக்காட்டையும் கூட சமயத்தில் வந்து எங்காவது போகிறப்ப நம்ம வேறு வேறு ப்ளவுஸ் இல்லை அப்படின்னு நினைக்காம இந்த மாதிரி கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது வந்து இன்னொரு சேரீ கூட இதே மாதிரி உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த ப்ளவுஸ் பாருங்கள், இந்த சாரீக்கு வந்து நான் இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த பார்டரில் வந்து இந்த கலர் வந்து வருது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு லைனிங்கெல்லாம் எதுவுமே கொடுக்க வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி காட்டன் சேலைக்கு இந்த மாதிரி போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த மாதிரி கிரேப் சில்க் சேரீ இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து இந்த பார்டர் வருது. இதுக்குமே வந்து இந்த மாதிரி இந்த ப்ளவுஸ் போடுறப்ப நல்லாவே மேட்சிங் ஆகும். இப்போ நம்ம இந்த மாதிரி லைனிங் இல்லாமல் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்டிச்சிங் சார்ஜும் கம்மியாகும். இப்போ நானே தான் இந்த ப்ளவுஸ் தைச்சிருக்கேன். நீங்கள் வெளியே கொடுத்து தைக்கிறீங்க அப்படின்னா இப்போ லைனிங் இல்லாமல் தைக்கிறப்ப உங்களுக்கு ஸ்டிச்சிங் சார்ஜும் கம்மியாகும். இப்போ நம்மளுக்கு வந்து 2-3 சாரிக்கும் வந்து நல்லா மேட்சிங் ஆகும் பாருங்கள். இதில் வந்து கிரே கலரில் பார்டர் இருக்குது, அங்கங்கே ஃப்ளவர்ஸும் கிரே கலரில் வந்திருக்கிறதுனால இந்த சாரிக்குமே வந்து இது மேட்சிங்காக தான் இருக்கும். இப்படி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சாரிக்கு வந்து பாருங்கள், இது வந்து நல்லா அப்படியே மேட்சிங் ஆகுது. இந்த ப்ளவுஸும் இந்த சாரிக்கு வந்து மேட்சிங்காக இருக்குது. இப்போ இந்த சாரிக்கும் அதே மாதிரி இந்த ப்ளவுஸ் வந்து நல்லாவே மேட்சிங் ஆகுதுங்க. இந்த பார்டர் வந்து இந்த கிரே கலரில் வந்திருக்கு இல்லைங்களா, அப்போ இந்த ப்ளவுஸ் வந்து இந்த சாரிக்குமே நல்லா வந்து மேட்சிங்காக எனக்கு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 சாரிக்குமே இந்த ப்ளவுஸே தான் நான் வச்சுருக்கேன். தனித்தனியாக ப்ளவுஸ் வந்து நான் எடுக்கல. இப்போ பாருங்கள், இந்த சாரீ வந்து நம்ம இப்படி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நல்லா கரெக்ட் மேட்சிங்காக தெரியுது. ஏன்னா அங்கங்கே வந்து கிரே கலர் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால நல்லாவே வந்து நம்மளுக்கு மேட்சிங் ஆகுது. இப்போ ட்ரெண்டிங் வந்து இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி சாரீஸ் வந்துருச்சு அப்படின்னா அதில் வந்து கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிறாங்க.
இப்போ இந்த மாதிரி இதுவும் வந்து பிரிண்டடு காட்டனில் பிரிண்டட் வந்தது தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த ப்ளவுஸ் வந்து நான் தைச்சது தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சேரீக்குமே வந்து இந்த ப்ளவுஸ் வந்து கரெக்ட் மேட்சிங்காக இருந்தது. இந்த சேரீயில் பார்த்தீங்கன்னா சேரீயில் வந்து லைட் வைலட் கலர் மாதிரி இந்த பார்டர்லாம் வந்திருக்கு. ஆனால் வந்து நம்ம இந்த ப்ளவுஸ் போடுறப்ப அவ்வளோக்கா டிஃப்ரெண்ட் தெரியறதில்ல, பார்த்தா நல்லா தான் இருக்குது. இப்போ இந்த சேரீ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஃபுல்லாகவே அங்கங்கே வந்து ஃப்ளவர்ஸ் வந்திருக்கு. பிங்க் கலரு இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ஆனால் இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம சமயத்தில் ப்ளவுஸ் கிடைக்கல அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி மேட்சிங் பண்ணி போடுறப்ப இதுவுமே வந்து நல்லா தாங்க இருக்குது. அவ்வளோக்கா வந்து டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுக்கல. இப்போ இந்த மாதிரி காட்டன் ப்ளவுசஸ் எல்லாம் நம்ம வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா எத்தனை சேலைக்கு வேணாலும் நம்ம வந்து மேட்சிங் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கலாம். ப்ளவுஸ் பாருங்கள், இது வந்துட்டு சின்ன சின்ன பிரிண்டட் வந்த மாதிரி நான் வந்து தைச்சிருக்கேன். இந்த சேரீல இருந்து நான் கட் பண்ணி எடுக்கல, சேரீயில் வித் ப்ளவுஸோடு தான் இருக்குது. ஆனால் கட் பண்ணி எடுத்தோன்னா ஃப்ளீட்ஸுக்கு பத்துறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த மாதிரி மேட்சிங் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சாரீக்கு வந்து இந்த ப்ளவுஸ் அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்தேன். என் சேனல் அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸ் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. இப்போ அதே இப்போ இந்த ப்ளவுஸ் காமிச்சேன் இல்லைங்களா, இதில் வந்து உங்களுக்கு டார்க்கு காப்பி ப்ரௌன் அப்படின்னு சொல்லுவாங்க, காப்பி கொட்டை கலர் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி முந்தி பார்த்தீங்கன்னா இந்த கலரில் இருக்குது. இதில் வந்து நான் ப்ளவுஸ் கட் பண்ணவே இல்லை. இதே ப்ளவுஸே வந்து இதுக்கு போட்டேன், நல்லா மேட்சிங்காக இருக்கிற மாதிரி இருந்தது. இந்த ரெண்டு சாரிக்குமே இந்த ப்ளவுஸ் தான் வந்து நான் மேட்சிங் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நானே தைக்கிறதா இருந்தாலும் எவ்வளோ சும்மா இதுக்காக டைம் வேஸ்ட் பண்ணி தைக்க வேண்டான்ட்டு இந்த மாதிரி 2-3 சேலைக்கு ஒரு ப்ளவுஸு இந்த மாதிரி தான் நான் நிறைய சேலைக்கு வந்து எடுத்து மேட்சிங் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு உபயோகமான பல தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.